அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 17/12/2024 காலை 6:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. இந்த வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்படி சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். 16, 17, 18, 19, 20, 21, 22 தேதிகள் அப்படின்ற மாதிரி நாம் இந்த மழைப்பொழிவானது எதிர்பார்த்தோம். ஆனால் 16, 17லே நம்ம மழை, அதாவது 16ஆம் தேதி இரவுக்குள் 17 அப்படிலாம் மழை நல்லா கனமழை அப்படி இப்படின்ற மாதிரி தொடங்கிடும் சொன்னாங்களே, என்னடா இந்த மழை பொழிவு இன்னும் வரல, மழையே காணோம், எல்லாம் மழை வர மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் கலைஞ்சி போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது தெரியல, ஏன் அப்படின்றது தெரியல அப்படின்றதுக்கான விளக்கம் தான் நம்ம இந்த அறிக்கையில் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலோட இணைந்திருந்தவங்களுக்கு நாம் எதிர்பார்த்த அந்த ஒரு நிகழ்வானது தமிழக கரை அருகே வரும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். எங்கே? புதுச்சேரி மற்றும் சென்னை இடைப்பட்ட பகுதியில் கண்டிப்பாக வரும் அப்படின்றது நம்ம எதிர்பார்த்ததுக்கான ஒரு சூழ்நிலையும் காரணத்தையும் அதுக்கான விளக்கத்தையும் நம்ம சொல்லிடுறோம். ஃபஸ்ட்டு இது வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.